இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, தீர்க்கதரிசியின் சுதந்திர அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, தீர்க்கதரிசி என்பவன் கர்த்தருடைய வாயானவன், கர்த்தருடைய ஆவியானவர் எதை சொல்லுகிறாரோ அதையே ஜனங்களுக்கு சொல்லுகிறவன் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இங்கே எலியா தீர்க்கதரிசி இடிக்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொல்லி அதிலே பலி செலுத்துகின்ற காட்சியை குறித்து நாம் வேதத்திலே அறிந்து கொள்ள முடியும். அப்படி பலி செலுத்தின பின்பு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலில் நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படியே செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணும் என்று சொல்லி நீர் தேவன் என்று இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணின காட்சியை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கிற்று, பலிபீடத்தில் உள்ள எல்லா பலிகளையும் அது பட்சித்து போட்டது. இதை ஜனங்கள் கண்டார்கள். கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணினார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும், இந்த ஜனங்கள் உம்மை அறியட்டும் என்று சொல்லி மிகுந்த விசுவாசத்தோடு கூட எலியா தீர்க்கதரிசி ஜெபம் பண்ணின ஒரு ஜெபத்தை நாம் பார்க்க முடியும். இது ஊழியக்காரனுடைய சுதந்திரமான ஒரு அழைப்பு. எலியா தீர்க்கதரிசி ஜெபித்த பொழுது வானத்திலிருந்து அக்கினி இறங்கிற்று, எல்லாவற்றையும் பட்சித்து போட்டது, தண்ணீரை நக்கி போட்டது என்பதாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது, ஒரு விசுவாசியினுடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது, அது பரிசுத்த பலிபீடமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுகிற ஒரு இருதயமாய் காணப்படுகின்ற பொழுது அங்கே அக்கினி இறங்குகிறது.
அதை அநேகர் காண்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதை அநேகர் கண்டு கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று அறிக்கை பண்ணுகிற ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் கொடுத்தார் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து சொன்ன பொழுது, உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற வசனத்தின்படியே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து செயலாற்றுகின்ற அந்த அனுபவம் அல்லது அவருடைய செய்கையாய் நாம் மாறிவிடுகின்ற அனுபவத்திலே அநேகர் இயேசுவின் பேரிலே விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு பெரிய சுபாவத்தை நாம் ஆதி திருச்சபையிலே நிறைவாய் காண முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரிடத்திலிருந்து அக்கினியை இறங்க பண்ணுகிற ஒரு தேவ மனிதர்களாய், தேவ மனுஷிகளாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு சுதந்திரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அழைப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்து போக வேண்டாம். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம், கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். நாம் ஆராதிக்கின்ற இடத்திலே உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் என்று கேட்போம், உம்முடைய வல்லமை அசைவாடட்டும் என்று கேட்போம். கர்த்தருடைய நாமத்தை மகா சத்தமாய் ஏக சத்தமாய் துதித்து பாடுவோம். தேவ பிரசன்னம் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு என்ற வசனத்தின்படி விடுதலையின் ஆவியானவர் பலமாய் உலாவி வருவார், பெரிய காரியங்களை செய்வார். அதை ஜனங்களுடைய கண்கள் காணும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபை, அப்படிப்பட்ட ஒரு பெரிய செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக ஒவ்வொருவரும் காணப்படுகின்ற பொழுது அநேகர் இயேசுவை தெய்வ தெய்வமாக சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவார்கள் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே விசுவாச வாழ்க்கையிலே அழைக்கப்பட்ட அழைப்பிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து, ஆண்டவரே என்னை கேட்டருளும், எனக்கு இந்த மலை நாட்டை தாரும், எனக்கு இந்த ஆத்துமாக்களை தாரும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியான பலத்த கிரியைகளை வெளிப்படுத்துகிறார். அநேகர் அதை கண்டு இயேசுவே மெய்யான தெய்வம் என்று பணிந்து கொள்ளுகின்ற ஒரு அனுபவத்தை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட பெரிய சிலாக்கியத்தை நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்காக நாம் பலமாய் செயல்படுவோம். ஒருவேளை ஊழியக்காரருடைய சுதந்திர அழைப்பை அறிந்து நாம் இன்னும் கர்த்தருக்காய் பலமாய் எழும்புவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.